தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிய சிறுவனை ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பத்திரமாக மீட்ட தீயணைப்பு துறையினர். தர்மபுரி மாவட்டம் அரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று சுமார் இரண்டு மணி நேரத்தில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பெய்தது. இந்த மழையளவு தமிழக அளவில் நேற்று பதிவான மழையில் இரண்டாம் இடம் பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த கனமழை காரணமாக ஆங்காங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்நிலையில் தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த டி அம்மாபேட்டை பகுதியைச் சேர்ந்த ரவிக்குமார் என்பவரது மகன் ரித்திக் டி அம்மாபேட்டை தென்பெண்ணை ஆற்றில் குளிக்கச் செல்லும் போது அப்போது திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டார். இந்த தகவல் உடனடியாக தர்மபுரி மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரிய வரவே தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்களின் உத்தரவின் பேரில் அப்பகுதிக்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கயிறுகள் கட்டியும் மற்றும் உயிர்காக்கும் மிதவைகள் மூலம் சிறுவனை பத்திரமாக மீட்டனர்.